அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, புண்ணியத்தை கொடுக்கும் புரட்டாசி மாதத்தோட சிறப்புகள், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது. ஒரு வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்கள் இருந்தால் கூட அது ஏன் புரட்டாசி வந்தாலே பெரியவங்க ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, அதற்கான விளக்கம் என்ன, ஆன்மீக ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Iniyaval Urchagam சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நீங்கள் பெருமாளுக்கு விரதம் இருக்கிறீங்களா? புரட்டாசி மாதத்தில் நீங்கள் அசைவம் சாப்பிட மாட்டீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்கள் இருந்தால் கூட அது ஏன் புரட்டாசி வந்தாலே நம் பெரியவங்க ஏன் அசைவம் சாப்பிடவே கூடாது, அதற்கான உண்மையான காரணம் என்ன? புரட்டாசி மாதம் வந்தாலே போதுங்க, அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவங்க கவலை அடைந்து விடுவாங்க. அதுவும் புரட்டாசி மாதத்தில் உள்ள அனைத்து சனிக்கிழமைகள்லையும் தளிகை போடும் வழிபாடு தொடர்ந்து நடத்துவாங்க. தமிழ் மாதங்களில் புனிதமான மாதங்களில் ஒன்று தான் புரட்டாசி. ஆங்கில மாதங்களில் செப்டம்பர் மத்தியில் இருந்து அக்டோபர் மத்தி வரைக்குமே இந்த மாதம் பார்த்திங்களா நீடிக்கிறது. பெருமாளுக்கு விரதம் இருந்து பெருமாளை வணங்குவது வழக்கங்க. மேலுமே இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுவது கூடவே கூடாதுங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? வாங்க விரிவாக பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னும் புரட்டாசி மாத சனிக்கிழமை தோறுமே பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வணங்குவதும் நம்பவர்களின் வழக்கங்க. அதே மாதிரி புரட்டாசி மாதங்களில் பெரும்பாலானவங்க அசைவத்தை முக்கியமாக தவிர்த்து விட்டு சைவ உணவை மட்டுமே எடுத்துக்கொள்வாங்க. ஜோதிடத்தில் உள்ள பனிரெண்டு ராசிகளில் ஆறாவது ராசியாக வருவது தான் கன்னி ராசி. சூரியன் ஒவ்வொரு ராசியில நுழைந்து வெளிவரும் கால அளவே மாதமாக கணக்கிடப்படுதுங்க. கன்னி ராசியோட அதிபதியாக விளங்குபவர் புத பகவான். புதன் மகாவிஷ்ணுவின் சொரூபம். எனவே தான் புரட்டாசி மாதத்துல பெருமாளை வழிபடுவது வழக்கமாக வந்ததாக சொல்லப்படுது. புதன் பகவான் சைவத்திற்குரிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கூட அந்த மாதத்துல பெருமாளை நினைத்து விரதம் இருந்து துளசி நீரை பருக வேணும் அப்படின்னு கூட சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. புதனுக்குரிய உணவு அப்படிங்கிறது உப்பு காரம் இல்லாத உணவு தாங்க. துவர்ப்பு சுவை அதிகம் உள்ள உணவுகளே புதனுக்குரிய உணவுகளாக இருக்கு. இவரது உணவு வகையில் அசைவ உணவுகள் வரவே வராது. காய்கறிகள், சைவ உணவுகள் மட்டுமே இவருக்கானதாக சொல்லப்படுது. அதே நேரத்தில் நம்ம அறிவியல் ரீதியான விளக்கத்தையுமே கூட இங்கு பார்த்துலாங்க. புரட்டாசி மாதத்தில் சூரிய வெளிச்சத்தின் வலிமை பார்த்திங்களா குறைந்து காணப்படும். மேலுமே பூமியோட இயக்கத்துக்கு தகுந்தபடி நமக்கு செரிமான குறியும் வயிறு பிரச்சனைகளுமே ஏற்படுவதோடு கெட்ட கொழுப்பு உடலில் பார்த்திங்களா தங்கிவிடும் காலமும் இந்த காலந்தாங்க. அதனால தான் அசைவ உணவை முக்கியமாக தவிர்த்து உடம்புக்கும் வயிற்றுக்கும் நன்மை தரக்கூடிய துளசி நீரை முன்னோர்கள் குடிக்க சொன்னாங்க.
தமிழ் மாதங்களில் புரட்டாசி அப்படிங்கிறது வெயிலும் காற்றும் குறைந்து மழை காலமானது தொடங்கும் மாதமாக சொல்லப்படுது. ஆனால் பூமி குளிர மழை பெய்யாது. பல மாதங்களாக வெயிலால் சூடாகி இருந்த பூமி பார்த்திங்களா மழை நீரை ஈர்த்து புரட்டாசி மாதத்தில் தான் வெப்பத்தை குறைக்க ஆரம்பிக்கும். இதனால் புரட்டாசி மாதத்தை சூட்டை கிளப்பிவிடும் காலம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலமானது வெயில் கால வெப்பத்தை காட்டிலும் கெடுதல் தரக்கூடியது. இந்த நேரத்தில் அசைவம் சாப்பிடுவது உடல் சூட்டை அதிகப்படுத்தி உடல் நலத்தை குறைக்கும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை கூட ஏற்படுத்தும். இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்திருக்காங்க. மேலுமே இந்த நாட்களில் பார்த்திங்களா பெருமாள் ஆலயத்திற்கு ஏன் இந்த புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக போகணும் அப்படின்னா, இந்த டைமில் நம்மளுடைய உடம்பு பார்த்திங்களா ஹீட்டாக இருக்கு இல்லையா, நமக்கு எளிதில் ஜீரணமும் ஆகாது. மற்ற சாப்பாடு சாப்பிட்டா கூட அவ்வளோ ஜீரணம் ஆகாது. அதனால் பெருமாள் கோவிலுக்கு போய் அந்த துளசி தீர்த்தத்தை சாப்பிடுவது உங்களோட உடலுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். எளிதில் சாப்பாடு பார்த்திங்களா ஜீரணம் ஆகும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்களா இந்த நாட்களில் முக்கியமாக பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி தீர்த்தத்தை வாங்கி சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப புண்ணியம் அப்படின்னு கூட சொல்லி வச்சுருக்காங்க. புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்களா அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பின்னால் வெயிலும் மழையும் சேர்ந்து காணப்படும். சீதோஷ்ண மாற்றத்தினால ஏற்படும் உடல் சூடு பார்த்திங்களா உடல் உபாதைகள், நோய் தொற்றுகள் பரவுதல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை தவிர்ப்பது போன்ற அறிவியல் காரணங்களுமே ஆன்மீகத்தோட விரதத்தின் முக்கியத்துவமே இருக்குங்க. இந்த நாட்களில் நீங்கள் முக்கியமாக அசைவம் சாப்பிடவே கூடாதுங்க. புரட்டாசி புனிதமான மாதமாக இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் நம்ம பெருமாள் வழிபாடு செய்வது தான் உங்களுக்கு பல்வேறான புண்ணியத்தை கொடுக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்களா பல பேருமே அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விரதம் இருந்து கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருக்காங்க. மற்ற தமிழ் மாதத்தில் நம்ம அசைவம் சாப்பிடும் பழக்கம் இருந்தால் கூட இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடாம விரதம் இருக்கும் பழக்கத்தை வழக்கமாகவே நம்மளுடைய முன்னோர்கள் வைத்திருக்காங்க. முக்கியமாக நம்ம ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது? தமிழ் மாதம் புரட்டாசி தொடங்கியதுமே இந்த மாதத்தில் வீட்டில் இருக்கிறவங்களும் யாருமே அசைவம் சாப்பிடக்கூடாது என பெரியவங்க சொல்வது வழக்கங்க. ஆனால் தற்போதுள்ள குழந்தைங்க ஏன் எதற்கு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்குவாங்க. அதற்கான உரிய விளக்கத்தையும் குழந்தைகளுக்காக அல்லது அசைவம் சாப்பிட்ற விரும்புவனுக்கோ சொன்னால் அவங்களுமே ஏற்றுக்கொள்வாங்க. மேலுமே நம்ம புரட்டாசி மாதம் விரதத்தோட மகிமைகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அறிவியல் ரீதியான காரணமே சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே புரட்டாசி மாதத்தின் போது தான் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலமாக இருக்குது. இதனால் இதுவரைக்குமே பூமியில் வெயிலால் சூடாகி இருக்கும் மழை பொழியும் போது அதை ஈர்த்து புவியோட வெப்பத்தை குறிக்கும் பொருட்டு தன்னுள்ள இருக்கும் சூட்டை வெளியில விட ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் இதனால் புரட்டாசி மாதம் சூட்டை கிளப்பிவிடும். இது வெயில் காலத்தில் சூடான காலநிலையை காட்டிலும் மிக மோசமான விளைவுகளை தரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் அசைவம் சாப்பிடுவதனால உடல் சூட்டை மேலும் அதிகரிக்க செஞ்சு நம்மளோட உடல் நலனை மேலும் பாதிக்க செய்யும்.
அதனால தான் நம்ம இந்த காலகட்டத்தில் அசைவ உணவை முக்கியமாக தவிர்க்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தோல் சூடாவதோடு உலர்ந்து போகும், அதிகமாக வேர்க்கும். உடல் வெப்பநிலை பார்த்திங்களா நூற்றி ஐந்து பேரன்ஹீட் வரைக்குமே அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இதய துடிப்பு மற்றும் மூச்சு வாங்குதல் ஆனது அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உடல் சூட்டால் ஏற்படக்கூடிய உடல் நல பிரச்சனைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். வயிறு தொடர்பான பிரச்சனை மேல் கூட ஏற்படுத்தும். இதய துடிப்பு மற்றும் மூச்சு வாங்குதல் இந்த டைமில் வாய்ப்பு அதிகரிக்க இருக்குது. உடல் நலத்தை நம்ம இந்த காலகட்டத்தில் போற்றி பாதுகாக்கும் பொருட்டு தான் புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருக்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் ஏற்படும் உடல் நல பிரச்சனையை பெருமாள் கோவிலில் கொடுக்கப்படும் துளசி தீர்த்தம் கட்டுப்படுத்தும் ஆற்றல் மிக்கது. இதனால தான் புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து அனைவருமே பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேணும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் ஒரு பழக்கத்தையுமே வைத்திருக்காங்க. நம்மளோட உடல் நலனுக்காக நம்மளோட முன்னோர்கள் கடைபிடித்த புரட்டாசி விரத முறையை நாமுமே கடைபிடித்து வாழ்க்கையை ஆரோக்கியமானதாக அனுபவிப்போங்க. மேலுமே இந்த காலகட்டத்தில் இதனால தான் விஞ்ஞான ரூபமாக அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கூட சொல்லி வச்சுருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். இந்த காலகட்டமானது வெயில் மற்றும் மழை என மாறி மாறி வரும். அதாவது கோடைக்கால வெப்பத்தை விட இந்த காலகட்டத்தோட வெயிலானது உடலுக்கு அதிக சூட்டினை ஏற்படுத்தும். அசைவ உணவு வகைகள் இயல்பாகவே உடல் சூட்டினை அதிகப்படுத்தும். அதே நேரத்தில் அசைவ உணவில் நாம் சேர்க்கும்போது மசாலா பொருட்கள் வீட்டில் தயார் செய்வது அல்லது கடைகளில் வாங்குவது எதுவாக இருந்தாலுமே அது காரத்தை அதிகப்படுத்தும். இது பார்த்திங்களா நம்மளுடைய உடலுக்கு பாதிப்பையுமே ஏற்படுத்தும். அதிக வெப்பத்தான காலத்தில் காரம் நிறைந்த உணவுப் பொருட்களை உண்ணும் பொழுது செரிமான கோளாறு மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படும். இதனை தவிர்ப்பதற்காகத்தான் வழிபாட்டின் மூலம் அறிவியலை நம்ம முன்னோர்கள் புகுத்திருக்காங்க. புரட்டாசி மாதத்தோட சிறப்புகள் பற்றி பார்க்கலாங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடு மட்டும் இல்லாமல் பல வகையிலுமே சிறப்பு பெற்ற ஒரு அருமையான மாதம். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு விரத நாளுமே மிக சிறப்புடையது. புரட்டாசி மாதத்தோட அனைத்து நாட்களுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவங்க கூட சனிக்கிழமைகள் நாளில் மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்து முழு மனதோட பெருமாளை வழிபட்டாலே பெருமாளோட அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானோட அருளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கான மாதம் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் கூட இதை தாண்டி இந்த மாதத்திற்கு வேறு என்னென்ன சிறப்புகள் இருக்குது? புரட்டாசி மாதத்தோட அனைத்து நாட்களுமே முக்கியமானது அப்படின்னா கூட எந்தெந்த நாட்களில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்வது, இதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன? புரட்டாசி மாத வழிபாடு. ராகு கேதுவால ஜாதகத்தில் உள்ள கால சர்ப தோஷம், நாகதோஷம், மங்கள மாங்கல்ய தோஷம், தார தோஷம் போன்ற பல சர்ப தா சாப தோஷங்கள் யாவுமே புரட்டாசி மாதம் கருட வழிபாடு செய்வதனால சூரியனை கண்ட பனி போல பறந்தோடுங்க.
மேலுமே பெருமாள் வழிபாடு ரொம்ப உங்களுக்கு முக் முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஜாதக அமைப்பின்படி சனி புதன் திசை நடக்கிறவங்க புரட்டாசி சனிக்கிழமைகளில் எள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட தடைகள் அனைத்துமே நீங்கும், பாவங்களுமே நீங்கி புண்ணியமும் சுபயோகமும் சுபங்களுமே கூடி வரும். திருப்பதி ஏழுமலையான குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்களில் புரட்டாசி மாதம் மாவிளக்கு ஏற்றி திருவாரதனம் செய்வது வழக்கங்க. இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யும்போது புண்ணியத்தை கொடுக்கும். என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருக்கா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers thank you.